அனைவருக்கும் வணக்கம். இடைநிலை ஆசிரியர் தேர்வு 2024 CV list வந்து வெளியிட்டிருக்காங்க. அதே போன்று நமக்கு கால் லெட்டர் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அனெக்சர் 1, அனெக்சர் 2 எல்லாமே டிஆர்பி இணையதளத்தில் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த CV லிஸ்ட்டை வந்து முதல்ல எல்லாருமே டவுன்லோட் பண்ணி பார்க்கணும். யார் யாரெல்லாம் சிவிக்கு வந்து கூப்பிட்ருக்காங்க. இப்போ இந்த CV லிஸ்ட்டில் விட்ட எல்லாருக்குமே வேலையான்னு கேட்டிங்கன்னா இல்லை, அது உங்களுக்கும் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்போ அதை பற்றி யோசிக்காமல் நீங்கள் நல்லபடியாக CV வந்து அட்டன் பண்ணி முடிச்சிடுங்க, சரிங்களா? அதனால் இப்போ வேறு எதுவும் யோசிக்க வேணாம். ஏன்னா ஒரு பணியிடத்திற்கு 1.25 ஆசிரியர்கள் வீதம் தான் நமக்கு வந்து கூப்பிட்ருக்காங்க, சரிங்களா? அதனால் வந்து உங்களுடைய மார்க் வச்சு இது கிடைக்குமா அப்படின்லாம் எதிர்பார்க்க வேணாம். அதை நீங்களே வேணாலும் கவுண்ட் பண்ணி பார்த்துக்குங்க. அதில் வந்து நான் இவ்வளோ தான் கிடைக்கும்லாம் சொல்ல விரும்பல. உங்களுக்கே நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் கொடுக்கப்பட்ட அந்த காலி இடங்களை அடிப்படையாக வச்சு நீங்கள் வந்து தாராளமாக எண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து கிடைக்குமா இல்லையா அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஆனால் அதை வந்து இப்போ யோசிக்க வேணாம். நல்லபடியாக CV வந்து கம்ப்ளீட் பண்ணுங்கள். எப்படி வந்து முதல்ல இந்த CV லிஸ்ட்டை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணுறது? டிஆர்பி நீங்கள் ஃபோன்லேயே டிஆர்பி நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா, கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா ஃபஸ்ட்லேயே நியூன்னு வரும். நீங்கள் டேட் போட்டு அதில் கிளிக் பண்ணிங்கன்னா முதல்ல CV list அப்படின்னு கொடுக்கும். யார் யாரெல்லாம் செலெக்ஷன் ஆகிருக்கோம் அவங்க பெயர் பட்டியல் வந்து மொதல் லிங்க். அதில் கிளிக் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். நீங்கள் பொறுமையாக உங்களுடைய மார்க் வர வரைக்கும் எடுத்து பாருங்கள். மார்க்கை பாருங்கள் போதும். ஏன்னா நீங்கள் வந்து டேர்ன் மாறி மாறி இருக்கும். உங்களுக்கு ரேங்க் நம்பர் அடிப்படையாக வச்சு மட்டும்தான் அந்த இது நம்பர்லாம் கொடுத்துருப்பாங்க. அதனால் உங்களுடைய கேட்டகரி வந்து மாறி மாறி வரும். உங்கள் மார்க்கை வச்சு பாருங்கள். இப்போ 98 எங்கே 98 மார்க் வந்திருக்கோ அங்கே எடுத்து பாருங்கள். உங்கள் பேருக்கு நேராக இருக்கும். உங்களை வந்து என்ன கேட்டகரின்னு கொடுத்துருப்பாங்க, எந்த டேர்ன் அடிப்படையில் உங்களை கூப்பிட்ருக்காங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து உதாரணத்துக்கு வந்து நீங்கள் ஒரு பிசி கேட்டகரியாக இருக்கலாம், இல்லை எஸ்சி கேட்டகரி இருக்கலாம், எம்பிசி டிஎன்சியாக இருக்கலாம். அது விஷயம் இல்லை. உங்களுக்கு என்ன டேர்ன் அடிப்படையில் கூப்பிட்றாங்க அதுதான் முக்கியமே, சரிங்களா? அது செலெக்ஷன் டேர்ன் வந்து கடைசிக்கு முன்னாடி இருக்குது பாருங்கள். இந்த CV turn அப்படின்னு இருக்குது பாருங்கள். இது ரொம்ப முக்கியமான CV turn வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். அதெல்லாம் உங்கள் ரேங்க் நம்பர் அடிப்படையாக வச்சு தான் கொடுப்பாங்க. இதை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். கால் லெட்டர் வந்து அடுத்த வீடியோவில் நம்ம தெளிவாக ஒரு வீடியோ பதிவிடுறேன். இப்போ முதல்ல ஒன்றும் இல்லை, இந்த CV லிஸ்ட்டில் வந்து நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. சரி, என்ன பார்க்கணும், எல்லா டீட்டெயிலுமே கொடுத்துருக்க போகிறோம். கடைசியில் CV 10 ஒன்று கொடுத்துருக்காங்க. இது என்ன, அது ஒரு ஸ்டார்னு என்னமோ ஏதோ இருக்குன்னு சொல்லி நிறைய பேருக்கு டவுட் வரும். GT ex serviceman star, மேலே வந்து ஒரு ஸ்டார் இருக்குது. GT ex serviceman star, அது என்ன ஸ்டார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே நோட்டிஃபிகேஷன் அப்போ தெளிவாக சொன்னேன், இந்த முன்னாடியுமே வீடியோ சொன்னேன். அதாவது இந்த ஸ்பெஷல் கேட்டகரியெல்லாம் வந்து ஆள் இல்லாத பட்சத்தில், special category means not PWD, நான் தெளிவாக சொன்னேன். எக்ஸ் சர்வீஸ்மேனாக இருக்கட்டும், டெஸ்டிடியூட் விடோவாக இருக்கட்டும், அதுலேயே அவங்க குறிப்பிட்டு ஒரு சில கேட்டகரிக்கு வந்து ஆட்கள் இல்லைன்னா அதே கேட்டகரியில் எடுத்து நாங்கள் வந்து ஃபில் பண்ணிப்போம் அப்படிங்கிறத தெளிவாக கொடுத்துருந்தாங்க.
அதன் அடிப்படையில் தான் இப்போ பாருங்கள், ஒரு கேண்டிடேட் வந்து 109 மார்க் எடுத்திருக்காங்க. அவங்க செலெக்ஷன் டர்ன் பார்த்தீங்கன்னா ஜிடி எக்ஸ் சர்வீஸ்மேன் மேலே வந்து ஒரு ஸ்டார்னு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஜிடியில் எக்ஸ் சர்வீஸ்மேனுக்குன்னு சீட்டு வந்து ஒரு 3 சீட்டோ 5 சீட்டோ அதை வந்து நமக்கு நோட்டிஃபிகேஷன் அப்போ கொடுத்துருப்பாங்க. ஆனால் சூட்டபிள் கேண்டிடேட்டு இல்லை, யாருமே வந்து அந்த எக்ஸ் சர்வீஸ்மேனில் வந்து எழுதி அந்த எலிஜிபிள் மார்க்கை எழுதுனாங்களோ இல்லையோ, ஆனால் எலிஜிபிள் மார்க் வாங்கினவங்க இல்லை அப்படின்னு என்ன செய்வாங்க, அந்த ஜிடியில் அந்த 3 சீட்டோ இல்லை 4 சீட்டோ எத்தனை சீட்டு இருக்கோ அதில் வந்து மார்க் அடிப்படையில் ஹை மார்க்லேருந்து வராங்கல்ல, மார்க் அடிப்படையில் யாரோ ஒருத்தவங்களை வந்து அந்த சீட்டில் ஃபில் பண்ணிடுவாங்க, அவ்வளவுதான். ஆனால் அந்த ஃபில் பண்ணுறதுக்கு பேர் என்ன, மேலே ஸ்டார் கொடுத்துருப்பாங்க. அப்படின்னா என்ன, அதில் ஆளே இல்லை. அதனால் நாங்கள் நார்மலாக ஜிடியில் எக்ஸ் சர்வீஸ்மேன் கோட்டா இருக்கா, சரி ஜிடியிலே நாங்கள் எக்ஸ் சர்வீஸ்மேன் வந்து வேற ஒருத்தவங்கள போட்டுக்கிட்டோம், அவ்வளவுதான் அதுக்கு அர்த்தம். அதனால் நீங்கள் ஸ்டார் போட்டதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. நீங்கள் ஹை மார்க்கு தான் எடுத்திருக்கீங்க, மற்றதெல்லாம் நீங்கள் வந்து பெருசாக பார்க்க வேணாம், சரிங்களா? அதில் வந்து ஒரு விஷயமே கிடையாது. நான் மீண்டும் சொல்லிட்டேன், அதில் ஆட்கள் இல்லைன்னா நார்மலாக அதே டேர்னில் வந்து மற்றவங்களை வந்து நம்மளை ஃபில் பண்ணிப்பாங்க. அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நீங்கள் இந்த செலெக்ஷன் டேர்னை பற்றிலாம் ஒன்றும் சிவி டேர்னை பற்றிலாம் எதுவுமே யோசிக்காதீங்க. ரேங்க் நம்பர் நீங்கள் முன்னாடியே இருக்கீங்க, உங்களுக்கு அந்த டேர்னில் ஆள் இல்லாதால அந்த டேர்ன் அடிப்படையில் கூப்பிட்ருக்காங்க. அப்போ ஸ்டார்னு போட்டதுக்கு அர்த்தம் என்ன, அந்த குறிப்பிட்ட கேட்டகரியில் அந்த ஸ்பெஷல் கேட்டகரியில் ஆள் இல்லைன்னா அதே கேட்டகரியில் ஒருத்தவங்களை எடுத்து போட்டுப்பாங்க, அவ்வளவுதான் நாம்ஸு, சரிங்களா? அதே போன்று நான் என்ன சொன்னேன், ஒரு 500 இடங்கள் இருக்கா, மொதல் 500 பேர் அவ்வளவுதான். அந்த 500 பேருக்குள்ளார அவங்க இடம் மாறி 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 வரும்னு சொன்னேன். அதே மாதிரி தான் இப்போ தெளிவாக வந்திருக்கிறத பார்த்தாலே உங்களுக்கு ஜிடி உமன் வரும், அப்புறம் ஜிடி வரும், அதெல்லாம் விஷயமே இல்லை. டோட்டலாக எவ்வளோ சீட்டு அவ்வளோதான். நான் முன்னாடியே கூட உங்கள்கிட்ட சொன்னேன், மொத்தம் எத்தனை சீட்டுன்னு என்னங்க. ஜென்ரலுக்கா ஒரு 500 போஸ்ட் இருக்கா, உமனு ஜிடி எல்லாத்தையும் சேர்த்து, அப்போ மொதல் 500 பேர் அதுக்குள்ளாரே அவங்க வந்து அந்த டேர்ன் வந்து மாறி வரும்னு சொன்னோம். இப்போ அதே மாதிரி தான் வந்திருக்கு, அவ்வளவுதான், சரிங்களா? அப்போ அந்த ஸ்டார் போட்டிருக்கிறத நீங்கள் ஒரு பெருசாக எடுத்துக்க தேவையில்ல. இந்த பாருங்க, ஜிடி எக்ஸ் சர்வீஸ்மேன் ஸ்டாரு இங்கேயும் இருக்குது. அதே போல் நீங்கள் மற்றதுலேயும் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் நீங்கள் வந்து இப்போ ஜிடி எக்ஸ் சர்வீஸ்மேன் ஸ்டாரில் வந்து ஒரு 8 சீட் இருக்குன்னா 8 சீட்டை அலாட் பண்ணி காட்டணும், அவங்க வந்து பிரித்து காட்டணும், அவ்வளோதான். அதனால் நீங்கள் வந்து ஐயோ என்ன நம்மளை அந்த கேட்டகரியில் வந்து செலக்ட் பண்ணிட்டாங்கன்னு யோசிக்கக்கூடாது. நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். ஒரு ஜிடி எக்ஸ் சர்வீஸ்மேனில் ஒரு 10 சீட்டு அலாட் நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்கன்னா அந்த டேர்னில் 10 பேரை வந்து அவங்க காமிச்சே ஆகணும் ஸ்டார் போட்டு. அதனால தான் உங்களை காட்டுறாங்க, சரிங்களா? மொத்தம் வந்து உங்களுக்கு 112 பேஜுக்கு இருக்குது பாருங்கள்.
ரேங்க் நம்பர் தாங்க நம்மளுக்கு முக்கியம். அந்த செலெக்ஷன் டேர்ன்லாம் அதை பற்றி நீங்கள் ஒரு பெரிதுபடுத்த தேவையில்லை. ஜஸ்ட்டு அந்த டேர்னில் உங்களுக்கு காமிச்சிருப்பாங்க. அவங்க சொன்ன மாதிரி நாங்கள் இதெல்லாம் வந்து ஆட்களை கரெக்டாக அந்த ரிசர்வேஷன் படி தான் கூப்பிட்ருக்கோம் அப்படிங்கிறத அதில் காட்டுறதுக்கு தான் அந்த இது செஞ்சுருக்காங்க. இதனால் நீங்கள் ஒரி பண்ணிக்க வேணாம். அந்த ஸ்டாருக்கு நான் மீனிங் சொல்லிட்டேன். அதே போல் நிறைய பேர் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, மாறி இருக்குன்னு சொல்கிறீங்க. மாறிலாம் வாய்ப்பே கிடையாது. நீங்கள் என்ன அப்ளிகேஷன் அப்ளை பண்ணும்போது கொடுத்தீங்களோ அதனை அடிப்படையாக வைத்து தான் இது வந்து கூப்பிட்ருக்காங்க. நீங்கள் வேணும்னா உங்களுக்கு நீங்கள் கால் லெட்டர் டவுன்லோட் பண்ணக்குள்ளே வியூ அப்ளிகேஷன் ஒன்று இருக்கும். அதனால் அப்ளிகேஷன் எடுத்து பாருங்கள். அப்ளிகேஷனில் வந்து நீங்கள் எல்லாம் நம்ம சரியாக தான் கொடுத்துருக்கோமா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து நான் கொடுத்த வேறு கம்யூனிட்டி, ஏன்னா இப்போ எங்களுக்கு வேறு கம்யூனிட்டி வந்திருக்குன்னா ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் தான் ஃபாதர் நேமில் உள்ளது தான் கொடுக்கணும்னு அப்போ தெளிவாக சொன்னோம். அது நீங்கள் யார் யாரெல்லாம் எஸ் கொடுத்தீங்களோ நமக்கு தெரியாது. அப்ளிகேஷன் எடுத்து பார்த்துக்குங்க. அங்கே பாருங்கள், அப்படியே இப்போ நம்ம இதில் பார்த்தா உங்களுக்கு தெளிவாக தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னா எம்பிசி டிஎன்சி எக்ஸ் சர்வீஸ்மேன் ஸ்டார்னு இருக்குது. என்ன அர்த்தம்? எம்பிசி டிஎன்சி எக்ஸ் சர்வீஸ்மேனுக்குன்னு ஒரு 10 சீட்டோ இல்லை 15 சீட்டோ எவ்வளோ சீட்டு ஒதுக்கியிருப்பாங்க. அப்போ யாருமே இல்லை. அப்போ என்ன செய்வாங்க? அதே எம்பிசி டிஎன்சியில் நார்மலாக உள்ள கேண்டிடேட்டு அந்த கேட்டகரியில் ஸ்டார் போட்டு காட்டுற போகிறாங்க. அவ்வளவுதானே. அதனால் இந்த டேர்னை பற்றி இந்த ஸ்டார் போட்டிருக்கிறதெல்லாம் பெருசாக எடுத்துக்க வேணாம். அது நீங்கள் எம்பிசி டிஎன்சியாக இருக்கட்டும், எஸ்சியாக இருக்கட்டும், எஸ்டியாக இருக்கட்டும், எல்லா கேட்டகரியிலுமே ஸ்டார் போட்டிருந்தாங்கன்னா அர்த்தம் அதுதான். இப்போ டிடபிள்யூடினா இந்த ட்ரைபல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டு, ஏடிடபிள்யூன்னு கொடுத்துருப்பாங்க, ஆதி திராவிடர் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட். அதெல்லாம் வந்து நம்மளுக்கு தெளிவாக எந்த டேர்ன் அடிப்படையில் உங்களுக்கு கூப்பிட்ருக்கோம் சிவிக்கு, சிவி டேர்னுங்கிறத தெளிவாக பார்த்துக்குங்க. நீங்கள் பொறுமையாக பாருங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தேவைப்படுது, கால் லெட்டரில் என்ன தகவல் கொடுத்துருக்காங்கிறதையும் நம்ம பார்த்துப்போம். நாளைக்கு நம்ம இந்த அனெக்சர் 1 அனெக்சர் 2வை ஃபில் பண்ணியே உங்களுக்கு மார்னிங்கே ஒரு வீடியோ வந்து டீட்டெயிலாக போடுறேன். நன்றி.